Five, four, three, two, one. Are you ready?
யாரெல்லாம் என்னுடைய நேரடி ஒளிபரப்பை, மாலை நேர நேரடி ஒளிபரப்பை தவற விட்டுருந்தீங்கன்னா அவங்களுக்கான பதிவு தான் இது. என்ன செய்யணும்னாக்கா வந்து இந்த உடலுக்குள்ள உங்களுடைய பிராண சக்தியை எவ்வாறு தக்க வைத்துக் கொள்வது, அந்த பயிற்சி தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். வாங்க நம்ம பயிற்சிக்குள்ளே போகலாம். கால்களை வந்து உங்களுடைய பெருவிரலும் உங்களுடைய தோள்பட்டையும் நேர்கோட்டு இருக்கும்படி வைத்துக் கொள்ளுங்க. நேர்கோட்டு இருக்கும்படி வைத்துக் கொள்ளுங்க. முதுகுத்தண்டை நேராக வைத்துக் கொள்ளுங்க. கைகளை நேராக வைத்துக் கொள்ளுங்க. நேர்கோட்டில் நேராக பார்க்குறபடி வைத்துக் கொள்ளுங்கள் முகத்தை. இப்பொழுது கரங்களை இவ்வாறு வைத்துக் கொள்ளுங்கள். Cross your fingers, shoulder up, shoulder straight up, I mean parallel. Okay, slowly inhale up, cross your fingers, look up to the, cross your hands, look up to your hands slowly. Exhale down. Inhale up. மேலே பாருங்க. Exhale down. Inhale up, stomach in. Exhale down. Okay, இந்த மாதிரி நீங்கள் ஐந்துலேருந்து பத்து முறை நீங்கள் செய்யலாம். தொடர்ச்சியாக நீங்கள் செய்துட்டு வரும்பொழுது உங்களுடைய உடலில், அதாவது உங்களோட ரத்த ஓட்டம் சீராக ஓடும். தோள் பக் தோள்பட்டையில் இருக்கக்கூடிய, தோள்பட்டை பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் எல்லாம் அசைவுகளை கொடுத்து அங்கே ரத்த நாளங்கள் சீராக ஓடுவதற்கு உந்துதலாக அமையக்கூடிய பயிற்சி தான் இந்த பயிற்சி. முயன்று பாருங்க. மூச்சு காற்று இழுக்கும் பொழுது மேலே தலை மேலே லேசாக பார்க்கணும். மூச்சு காற்றை விடும் பொழுது தலை நேர்கோட்டுக்கு வந்துடணும், கைகள் வந்து கீழே வந்துடணும். இதுதான் முறை. செய்து பாருங்க. மற்ற ஒரு நிகழ்வில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நான் ojasja. நன்றி, வணக்கம்.